வணக்கம். ஆண்டாள் அருளிய 9வது பாசுரம். அவுட்லைன், தூக்கம், படுக்கையறையை பற்றிய ஒரு டெஸ்கிரிப்ஷன். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபங்கள் கமழத் துயிலணை மேல் கண் வளரும் மாமீன் மகளே அவளை எழுப்பீரோ. நைட் லேம்ப் பெட்ரூம்ல நல்ல வாசம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் உம்மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ. அனந்தல்னா மனநிலை பிறழ்ந்தவளா. அனந்தல் அனத்துறதுன்னா வேற. கொங்கு மண்டலத்தில் சொல்லுவாங்க, சும்மா அனத்தாதீங்க அப்படிமா, உன்னையே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருந்தா அதுவும் ஒரு வகை அனத்தல், ஒரு மனநிலை பிறழ்வு. ஊமையா பதிலே சொல்ல மாட்டாங்கிறா, எந்திரிச்சு வா எந்திரிச்சு வான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். நல்ல வசதியான படுக்கை, தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய, சுத்தி விளக்கு எரியுது. தூபம் கமழ, அதாவது பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க வீட்டிலேயே. இவன் மட்டும் தூங்கிட்டு இருக்கிறா. பலரோட வீடுகளில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் எந்திரிச்சுவாங்க, ஆனால் செல்லமாக வளர்க்கப்பட்டவர்கள் தூங்கி கொண்டிருப்பார்கள். இந்த பொண்ணு அப்படிப்பட்டவ. செல்லங்கிற பேரில் நம்ம கெடுதல் தானே செய்யறோம். செல்லமாய் வளர்த்துருக்குறோம் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா கெடுத்து வச்சிருக்கோம்னு அர்த்தம். ஆமா, அதான் உண்மை. அப்படிப்பட்ட செல்ல பொண்ணு பதிலும் சொல்ல மாட்டாங்கிறா. இதோ வந்துடுறேன், கிளம்பிட்டேன், எந்திரிச்சிட்டேன், குளிக்க போறேன், குளிச்சிட்டேன், ஏதாவது சொல்லணும்ல, சொல்றது கிடையாது. செவிடோ. ஆண்டாள் எவ்வளவு நுட்பமான ஆள் பாருங்க, எப்படியெல்லாம் சந்தேகப்படுறா பாருங்க. அதாவது நீங்க போலீஸ் அகாடமியில பயிற்சி பெற்றவர்களை கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா அவங்கள கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, மிஸ்ட்ரஸ்ட் த ஆப்வியஸ் அப்படிம்பாங்க. அதாவது இதுதான் நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு யூகத்தை நம்பாதே, அதற்கு முற்றிலும் மாறாக நடந்திருக்கும் என்கிற கோணத்திலும் ஒரு குற்றத்தை அணுகி கண்டுபிடி அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஆண்டாள் பாருங்க, ஊமையோ பேசவே மாட்டாங்கிறாள, ஊமையா அதோட நிறுத்தல. ஓ, அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டா யோசிக்கிறாங்க ஆண்டாள். இவ ஊமை இல்லையோ, அப்ப என்னவா இருக்கும்? செவிடோ, டெஃப் அண்ட் டம்பு. செவிடா இருக்கிறதுனாலதான் நம்ம பேசுறதெல்லாம் கேட்கலையோ, வா எந்திரி என்ன அப்படிங்கிறதெல்லாம் கேட்கலையோ, இல்ல ரெண்டும் இல்லைன்னா ஒண்ணுமே புரியாத மனநிலை சிக்கலான ஆளோ, அனந்தலோ, ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ, அல்லது யாராவது பில்லி ஏவல் சூனியம் செய்வினை மாதிரி வச்சு விட்டாங்களா? அதுவும் பண்ணலாம். ஏங்க அதெல்லாம் உண்மையே கிடையாதுங்க அப்படிங்கிறாங்க பல பேர். நாங்கள் என்ன நினைக்கிறோம், உண்மைதான். எது உண்மைனா, நம்ம ஒருத்தரை கஷ்டப்படுத்தி அழ வச்சு அந்த சிரமத்துக்கு ஆட்பட்டவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், இவனை ஒன்றும் பண்ண முடியலையே, இவன் இவ்வளவு பவர்ஃபுல்லாக இருக்கான், எங்களுக்கு ஒன்றும் வழி இல்லையேன்னு ஆற்றாமையோடு அழுதாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த அழுகை தான் செய்வினை, அந்த அழுகை தான் பில்லி ஏவல் சூனியம். ஆமா, அது நம்மை அநியாயம் செய்கிறவனை அழித்தே தீரும். எப்போ எப்படி, அது ரொம்ப சூட்சுமமானது. சரி, இங்க என்ன, ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ, ஏதாவது மந்திரம் போட்டு விட்டாங்களா, செய்வினை வச்சுட்டாங்களா? ஏனென்றால் மிக வலுவான மிக அதிகமான உற்பத்தியை தரக்கூடிய விதை எது? விதை மையங்கள் வச்சிருக்கிறவங்க சொல்லுவாங்க, எங்க விதை தான் சார், எங்க மையத்திலிருந்து வாங்கிட்டு போற விதை சீக்கிரம் வளர்ந்துரும், அற்புதமான விளைவை தரும், ஈல்டு சூப்பரா இருக்கும். நாங்க சொல்றது அதிகமான உற்பத்தியை தருகிற வீரியமுள்ள விதை கண்ணீர். ஏழையினுடைய, எளியவர்களுடைய, அப்பாவிகளுடைய, வலு இழந்தவர்களுடைய கண்ணீர். ஆம், அந்த மாதிரி யாராவது உனக்கு மந்திரம் போட்டு விட்டாங்களா, தூங்கிட்டே இரு. மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். மாயவன், மாதவன், வைகுந்தன். வைகுந்தம்ங்கிறது அவர் இருக்கிற இடத்துக்கு பேர், வைகுந்த வாசன் அந்த வீட்டுக்கு பேர், அவரோட பங்களாவுக்கு பேர் வைகுண்டம், வைகுண்ட வாசன். மாயன் மாதவன், மாயன் பெரும் சூழ்ச்சிக்காரன், மாயங்கள் செய்பவன். ஏனென்றால் அவனுக்கு தெளிவாக இருந்திருக்கிறது. கிருதயுகம், துவாபர யுகம், கலியுகம், கலியுகத்திலே கிரேதாயுகம், கலியுகத்திலே நியாயம் ஜெயிப்பதற்கு கூட சூழ்ச்சி செய்ய வேண்டியிருக்கிறது என்பதை அந்த பாடத்தை கற்பித்தவனே கண்ணபிரான் தான். அதனால்தான் கண்ணபிரான் மாயங்கள் செய்பவன், பெரும் மாயக்காரன். நீங்க பாகவதம் படிச்சு பாருங்க, கண்ணபிரானுடைய திருவிளையாடல்கள், லீலைகள் படிச்சு பாருங்க. எத்தனை மாயங்கள், எத்தனை. துரியோதனன் தனக்குத்தான் யாதவர்களினுடைய ஆதரவுன்னு வாங்கிட்டார் வாக்குறுதி. அப்ப பலராமனுடைய ஆதரவு யாருக்கு? பலராமன் துரியோதனனுடைய குரு. பலராமன் போர்ல இருந்தாருன்னா துரியோதனன் தான் ஜெயிப்பார். அதுக்கு தேவகி அம்மா கிட்ட போய் சொல்லி இளைய யாதவர் கண்ணபிரான் சொல்லிட்டார், அர்ஜுனனுக்கு தேரோட்டுறேன்ட்டார். அர்ஜுனன் தேரோட்டினால், அர்ஜுனனுடைய தேரை ஓட்டினால், கண்ணபிரான் ஓட்டினால் அவனுக்கு எதிராக என்னுடைய இன்னொரு பையன் பலராமன் ஆயுதம் ஏந்தக்கூடாதுன்னு தேவகி கண்டிஷன் போட்டு, பலராமன் நான் மகாபாரத போர் நடக்கும்போது இங்கேயே இருக்க மாட்டேன், நான் தவம் பண்ண மலைப்பக்கம் போயிடுறேன்னு போயிட்டார். இதை இந்த விளையாட்டை, இந்த மாயத்தை செஞ்சது யாரு? கண்ணபிரான் தான், வேற யாரு? அம்மா. என்ன, பலராமன் மட்டும் துரியோதனுடைய பக்கம் இருந்திருந்தால் எப்படி கண்ணபிரான் ஜெயிப்பார்? முடியாது. பலராமன் மிகப்பெரிய மற்போர் பாக்ஸர், the greatest boxer யாரு? பலராமன். பீமன் பலராமரோட சிஷ்யன். ஆம், பலராமன் கிட்ட பீஷ்மரே தோத்துருவார். அப்புறம் என்ன பண்றது? இப்படி பெரும் மாயக்காரன் கண்ணபிரான். மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்று நாமம் பலவும் நவின்று ஏலோரெம்பாவாய். இப்படி பலவிதமான பெயர்களை சொல்லி வழிபடுகிறோம், பிரார்த்தனை செய்கிறோம். வா, தூக்கம் அது ஒரு குறியீடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். அது சாதாரண ஒரு வார்த்தை அல்ல. அறியாமை, ஒரு இருட்டு, இருள் அல்லது விளக்கினுடைய நிழல். என்னதான் வெளிச்சம் கொடுத்தாலும் விளக்கு தன்னுடைய நிழலை வெளிச்சப்படுத்த முடியாது, விரட்ட முடியாது என்பார்கள். அந்த மாதிரி நிலாவிற்கு களங்க மாதிரி இப்படி பலவிதமான தூக்கம் நம்முடைய மனதிலே இருக்கிறது. உடம்பு படுக்கையிலே தூங்குகிறது. சில பேருக்கு அவர்களுடைய உடம்பே தூக்கத்தோட படுக்கையாயிடும், அவ்வளவு தூங்குவாங்க. அவங்க உடம்புங்கிறது தூக்கத்தோட படுக்கை. அப்படியெல்லாம் இருக்கிறோமே. வெளிச்சம் வெளிச்சத்திற்கு வர வேண்டும். வெளிச்சம் வெளியே இருக்கிறது. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய, வெளியிலே மணிமாடம் முழுக்க விளக்கு எரிகிறது. மனதிற்குள்ளே வெளிச்சம் வேண்டாமா? மூளைக்குள்ளே வெளிச்சம் வேண்டாமா? புத்திக்குள்ளே வெளிச்சம் வேண்டாமா? வேண்டும். அந்த வெளிச்சத்திற்காகத்தான் இந்த வேங்கடத்தை, திருவேங்கடத்தை வழிபாடு செய்ய வேண்டும். வாருங்கள். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ், தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.